Hi, welcomes to Pavi's Pantry. வெயில் என்னதான் அடித்தாலும் சம்மருக்கு அடுத்தது ஞாபகம் வருது மாங்காய் தாங்க. என்ன வெயில் அடித்தாலும் சரி மாங்காய் சாப்பிட்டாதான் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு திருப்தி அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம மாங்காய் வச்சு தான் சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஊருங்களெல்லாம் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சிம்பிளாக ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறதுன்ற பார்ப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை கொட்டிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், 2 துண்டு இஞ்சி, இது கூடவே தக்காளியும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன் கலர் கொடுக்கறதுக்கு. ஏன்னா நம்ம மிளகாவை வறுத்து அரைச்சி சேர்ப்போம். கொஞ்சமாக உப்பு. இது நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா அப்பப்போ அந்த மாங்காய் தேங்காய்லாம் கொஞ்சம் இதாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கலந்தாச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிருவோம். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு பேன் சூடாகணும். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு. இது நல்லா வறுபடணுங்க. கடுகும் நல்லா பொரியணும். அப்போ தான் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெந்தயம் நல்லா செவக்கணும். இந்த மாதிரி கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சாதான் வந்து நீங்கள் வறுத்து கொட்டினதுக்கப்புறம் அந்த தொக்கில் வந்து டேஸ்ட் வந்து கசப்படிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். வெந்தயமும் நல்லா செவக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், காரத்துக்கு ஒரு 6லேருந்து 7 வரமிளகா. மெயின் அந்த தொக்குக்கு ஃப்ளேவரே இதுதாங்க டேஸ்ட்லேருந்து. இது நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்லாங்க சாதத்துக்கு எல்லாமே. முக்கியமானது இந்த சீரகம், பெருங்காயம், மிளகா தாங்க. ஏன்னா இந்த ஃப்ளேவர் எல்லாம் தான் நீங்கள் அந்த தொக்கில் சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இதில் ஒரு சிலர் மல்லி விதையும் சேர்ப்பாங்க. பட் ஆனால் ஒரு சிலருக்கு அந்த மல்லி விதை ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ அதனால் நான் அதை சேர்க்கலை. எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, வேறு எதுவும் சட்டுன்னு செய்ய முடியாதுன்னா இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுமே பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுப்போம். அதே பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் எது ஊற்றி சமைச்சாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியும் போது கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 10 பல் பூண்டை ஒன்று பாதியமாக இடித்து வச்சுருக்கேன்.
நீங்கள் இதை அப்படியே கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். பட் ஆனால் ஒன்று போதும் இடித்து போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாங்காயில் போட்டிருக்கோம், அது பத்தாது, இன்னும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம் எண்ணெயில். பூண்டு நல்லா வதங்கணுங்க. ஏன்னா பூண்டு நல்லா வதங்கினாதான் அந்த எண்ணெயில் நல்லா அந்த எசன்ஸ் இறங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சையாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டுவிடும் பூண்டு நிறைய போட்டு பச்சையாக இருந்ததுன்னா. இப்போது பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அரைச்சதை கொட்டிடுவோம். லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து மாங்காவும் தேங்காவும் சூப்பராக குக் ஆகும். அதுக்குள்ளே வறுத்து வச்சிருந்த அந்த பொடியும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க மீடியம் ஃப்ளேமில். சூப்பராக குக் ஆகிடும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். செமையாக குக் ஆகிடுச்சு. அப்படியே சைடில் இருந்த பாருங்கள் எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. ஆனால் எவ்வளோக்குள்ள எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அப்போ தான் இந்த டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி செமையாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துருவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொட்டுங்க, இல்லைன்னா வந்து என்ன ஆகுனா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் ஒரு வேளை பத்தாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் உப்போ மிளகாத்தூளோ ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அது உப்பு காரம் வந்து ஒரு மாதிரி அந்த பச்சை நெடி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய மாங்காய் தொக்கு ஊர்நாட்டு ஸ்டைலில். அந்த தக்காளி தேங்காய் அதெல்லாம் போடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்கே அவ்வளோதானா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. இது கூட சக்கரை ஆட் பண்ணுவாங்க, நாட்டு சர்க்கரை அது கூட. பட் ஆனால் அந்த மாதிரி எதுவும் இதுக்கு ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் வேறு மாதிரி ஆகிடும். இந்த அந்த காரத்தோடு சாப்பிட்டிங்கன்னா செம சூப்பர். பூரிக்கும் சப்பாத்திக்கும் செமையாக இருக்குங்க. அது சாதம் சுட சுட வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இது பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு எதுவுமே வேண்டாம், இன்னும் ஒரு 2 பிளேட் சாப்பாடு சாப்பிடணும் போல் தோணும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.